ஆயிருக்குதுல்ல.
புரியுது. ஆறு பேர் ஆறு பேர் செத்துட்டு இருக்காங்க.
ஆறு பேர். எத்தனை பேர் செத்துருக்காங்க?
இது வரைக்கும் நமக்கு சொல்றாங்க வதந்தி மாதிரியா தெரியல.
அது இல்ல, பேப்பர்லயே வந்தது.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்பது பேர் நமக்கு, ஏன் ஒன்பது ஏன் ஒன்பது பேர் சொல்றாங்க ஐயா.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை ஜிஹெச்ல இருந்து வந்தது.
கன்ஃபார்மா எத்தனை பேர் தெரியாது. ஆனா ஒன்பது பேர் சொல்றாங்க.
இது எத்தனை பேர் சாப்பிட வரல? ஒரு வருஷம் வரல, ஒரு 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 பிரான்ச்சா போய் வர்றதுக்கு அவர் எவ்வளவு டைம் ஆகும்?
ஒரு வருஷம் இல்லையா, ஒரு ஒரு
அவர் வர சொல்லுங்க.
ஏன் ஒரு மாசம் ஐயா.
ஒரு வருஷம் டைம் கேட்கிறேன், ஒரு வருஷம் டைம் கேட்கிறேன். ஒரு மாசத்துல எல்லா பிரான்ச்சும் போயிட்டு வரணும் ஓனரு.
அவரு போகவே தேவையில்லைங்க. ஒரு ஒரு குரூப்ல பத்து பத்து பேருக்காரு வர சொல்லி அவர் இங்க வர சொல்லுங்க. என்னைக்கு வர சொல்றாருன்னு சொல்லுங்க.
ஐயா, நீ நீ எப்படி சொன்னாலும் உங்க
அதெல்லாம்
அவர்கிட்ட கேளுங்க,
உங்க இஷ்ட பிரகாரம் கூட ஒத்துக்கிறோம்.
சாத்தியமாகாதுங்க.
நாங்க
நீங்க பத்து பேர் வர சொன்னீங்கன்னா இங்க நூறு பேர்
அவர்கிட்ட கேட்டு கேளுங்க.
என்ன எல்லாருமே வர சொல்றோம்.
இருப்பாங்க.
நீங்க ஓனர் வந்தாருன்னா நாம மொத்தமா பணம் கொடுன்னு கேட்கல, எங்களுக்கு பாதி பணம் கொடுங்க, ஒரு மாசத்துக்குள்ள மீதி பணம் செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க.
அவர் இப்ப பணம் கொடுக்க மாட்டாரு, அது தெரியும். பணம் இப்ப அவர் கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா எப்படி
பணம் கொடுக்காததுக்கு
பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை
கொடுக்க மாட்டாருன்னு
இவ்வளவு ஜனம் வந்திருக்குது. ஒரு பேச்சுவார்த்தை அவரு வர தேவையில்ல. அவரு பின்னாடி எதனா ஒரு
ஏங்க, அவர் தான் இருக்கிற இடமே தெரியலீங்க.
ஏன் எப்படிங்க
இப்போ இவ்வளவு நாள் குரூப் தெரியுங்களா?
ஜெயில இருந்து
தரமனா சொல்லுங்க, தரமனா சொல்றேன்ல.
நீ கிளம்பாப்பா, கிளம்பு கிளம்பு நீ ஃபர்ஸ்ட்.
ஜெயில இருந்து ஜெயில இருந்து
ஏமா
நான் பேசுறேன் நான் பேசுறேன் ஐயா ஐயா தெரிவிக்கிறதா இல்ல சரிங்களா? பேச முடியும், எல்லார்ட்டையும் அவரால் பேச முடியாத சூழ்நிலை. நம்ம எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு முடிவு எடுத்து நம்ம என்ன செய்யறோம், அவருக்கு ஒரு வீடியோ அனுப்புறோம். பப்ளிக்கா நினைச்சு பப்ளிக்கா சேர்ந்து தான் நினைச்சிரோம். ஏஜென்ட்டுங்க எல்லாம் சேர்ந்து தான் நம்ம ஒரு முடிவு அவருக்கு அறிவிக்கிறோம். அது அவருக்கு நமக்கு சாத்தியம் பண்ணி தரணும். அது ஒரு மாசம் தான் டைம், நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு மாசம் ஏபிஆர் ஓனருக்கு வந்து நம்ம ஒரு மாசம் டைம் கொடுக்குறோம். அது என்ன பண்ணணும், அந்த ஒரு மாசத்துல வந்து இருபத்தி ரெண்டு பிரான்ச்லயும் அந்தந்த பிரான்ச்சில் ஒரு நாள் டைம் கொடுத்து அங்க ஒரு மண்டபம் புக் பண்ணி அங்க மண்டபம் புக் பண்ணி அங்க இருக்கிற ஏஜென்ட்டுங்க எல்லாரும் வர வைக்கணும். வர வச்சு ஓனர் பேசணும் ஒரு மாசத்துக்கு. அதுக்கப்புறம் அவர் ஒரு மாசம் தான் டைம் தரணும். ஒரு மாசத்துல அவர் எல்லாரும் பிரான்ச்சில் எல்லா பிரான்ச்லயும் மேனேஜர் ஏஜென்ட்டுங்களை பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஒரு டைம், அந்த ஒரு மாசத்துக்குள்ள ஜனங்களுக்கு பணம் கொடுத்துடணும், பாதி அமௌண்ட் கொடுத்துடணும். ஓனர் வந்து பாதி அமௌண்ட் அந்த நாள்ல ஒரு மாசத்துல கொடுத்து முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற பேலன்ஸ் அமௌண்ட்ல பாண்டு பத்திரத்துல பத்திரத்துல எழுதி தந்துடணும். பாண்டு பத்திரத்துல எழுதி தந்துட்டு எழுதி தந்துட்டு இன்னும் ஒரு சில மாதங்கள், அதாவது ரெண்டு மாசமோ இல்ல மூணு மாசமோ அவர் எப்ப எத்தனை மாசத்துல நம்ம கேட்கிறாங்க அந்த இடத்துல கேட்பாரு. ஜனங்களை கூப்பிட்டு கேட்பாரு இல்லையா, நான் வந்து வந்து ஒரு மாசத்துல நான் பாதி அமௌண்ட் கொடுத்துட்றேன், நீங்க சொல்ற மாதிரி நான் கொடுத்துட்றோம், மிச்ச பேலன்ஸ் ஒரு ரெண்டு மாசம் எனக்கு டைம் கொடுங்க, இல்ல மூணு மாசம் டைம் கொடுத்தா நான் உங்களுக்கு பாண்டு பேப்பர்ல எழுதி தரேன்னு சொன்னாருன்னா அதுக்கு மக்கள் என்ன செய்யறோம், நம்ம சம்மதிச்சு அன்னைக்கு என்ன செஞ்சு அந்த அந்த மீட்டிங்கை முடிக்கிறீங்க. இதுதான் அவருக்கு நம்ம தெரிவிக்கிற ஒரு கோரிக்கை. ஏன்னா எதுவுமே இல்லாம எனக்கு ஒரு சில மாதங்களை கொடுங்க அப்படின்னு சாதாரண மொட்டையா சொன்னா யாரு ஜனங்க, எந்த ஜனங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நம்மகிட்ட நம்மகிட்ட பேச நம்மகிட்ட பணம் போட ஜனங்க நம்மளை கழுத்து பிடிக்கிறாங்க, சரிங்களா? நம்மளை கழுத்து பிடிக்கிறாங்க. அதனால எந்த ஒரு எந்த ஒரு மாசமும் அதுல இல்ல, இந்த மாசத்துல கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லல.
அதனால இது வரைக்கும் ஒன்பது பேர் மறிச்சிருக்கிறாங்க. A P R ஏஜென்ட் இது வரைக்கும் ஒன்பது பேர் மறிச்சிருக்கிறாங்க. அந்த ஒன்பது ஒன்பது பேர் மறிச்சு இன்னும் எத்தனையோ பேரு லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாங்க. என்கிட்ட அனுப்புனாங்க, எனக்கே அனுப்பியிருக்கிறாங்க. அது கூட அதுல என் பேர் இருக்கு. அதுல பாருங்க, அல்தாப் பேர் போட்டு அதுல என் பேரு போட்டுருக்கிறாங்க. இவரை தான் கேஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க போற சொன்னாரு, அதனால அதுக்கு டேனியலும் காரணம்னு என் பேர் அதுல இருக்குது. அல்தாப் பணத்தை சாப்பிட்ட சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு அதுல நான் கேப்டனா இருக்கிறேன், என் பேரா அதுல இருக்கு. இருங்கம்மா. அதனால இதெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு ஓனர் ரெண்டு நாள் அது தரணும், இல்லைன்னா மறுபடியும் நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
ரெண்டு நாள்
வெயிட் பிரதர், சரிங்களா? ஆமா, இந்த ரெண்டு நாள்ல எங்களுக்கு சரியான ஒரு பதில் தரணும். இல்லைன்னா கண்டிப்பா சென்னையிலயோ, நாங்க ஏற்கனவே சென்னையில நாங்க வச்சிருந்தோம்.
சென்னையில தான் போராட்டம் பண்றதே
இப்ப எலெக்ஷன் வரப்போகுது. இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு voter I D, Aadhaar card, ration card கொண்டு வர சொன்னது காரணம் அதுதான். நாங்க அவர் எங்களுக்கு பதில் சொல்லலைன்னா எங்களோட voter I D, ration card, Aadhaar card return பண்ணுவோம், இல்லைன்னா கொளுத்தி போட்டுருவோம். சரிங்களா? கண்டிப்பா நாங்க யாரும் ஓட்டு போட மாட்டோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு வரணும். இன்னைக்கு எட்டு வர சொன்னது காரணமே அதுதான். சில பேர் என்ன கேள்வி கேட்டீங்க, அவர் ஏன் எட்டு வர சொன்னாரு, என்ன எலெக்ஷன் நிக்க போறாரா, இல்ல எங்களுக்கு மகளிர் பணம் தர போறாரான்னு. அதுக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? இந்த ரெண்டு சொல்லிட்டோமா, சொல்லிட்டேன், கவனிங்கம்மா. இந்த ரெண்டு நாள்ல எங்களுக்கு அவர் பதில் தரணும். நாங்க சொன்ன கோரிக்கை சரிங்களா? அவர் கையெழுத்து போட்டு முடிச்ச பிறகு ஒரு மாசம் இருபத்தி ரெண்டு பிராந்தி மக்களை சந்திக்கணும். சரிங்களா? எட்டு நாள் இருக்கு, கவனிக்கணும்னா இன்னும் அவர் கையெழுத்து போடுறதுக்கு எட்டு நாள் இருக்குது. அவர் கையெழுத்து போடுறதுக்கு இன்னும் எட்டு நாள் இருக்குது. எட்டு நாள் முடிச்ச பிறகு ஒவ்வொரு பிராஞ்சா அவர் சந்திக்கணும். அதுக்கெல்லாம் வந்து அவர் வீடியோ போடணும். சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அதெல்லாம் இந்த ரெண்டு நாள் நடக்கணும். இந்த ரெண்டு நாள்ல அவர் சொல்லலைன்னா எல்லாருடைய Aadhaar card, ration card, voter I D நாங்க நினைச்சு ரிட்டர்ன் பண்ணுவோம், இல்லைன்னா கொளுத்துவோம். கண்டிப்பா நாங்க செய்வோம். இது கவர்மெண்ட் கண்டிப்பா அதை கவனிக்கணும். சிஎம் முதலமைச்சர் கவனிக்கணும், எல்லாரும் இதை கவனிக்கணும், கண்டிப்பா இதை கவனிக்கணும். ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட ஜனங்க கிட்டத்தட்ட இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுக்கிறோம். கவனிங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதுல இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஏழு லட்சம் பேர், ஏழு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தயவு செய்து, சரிங்களா, தயவு செய்து அல்தாப் அல்தாப் சாகி சார் இந்த ரெண்டு நாள்ல எங்களுக்கு சரியான ஒரு ரிப்ளை தரணும்னு தான் நாங்க மீடியால சொல்றோம். சரிங்களா? இந்த மக்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு தீர்வை நீங்க இந்த ரெண்டு நாள்ல கொடுங்க. அப்படி கொடுக்கலன்னா கண்டிப்பா இந்த இந்த கூட்டத்துக்கு கம்மி தான் இது. இன்னும் அடுத்து நாங்க அதிகமான ஜனங்களை கண்டிப்பா நாங்க சென்னையில கூட்டுவோம். சரிங்களா? அது அது சாதாரண. இப்ப இப்ப வந்து நாங்க அமைதியா இருக்கிறோம். சரிங்களா? இது அமைதியா இருக்கிறோம்.
ரோட்ல தான் நடக்கும், பெரிய போராட்டமா நடக்கும்.
இந்த அமைதிக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கலன்னா கண்டிப்பா நாங்க ரோட்ல போராடுவோம். சரிங்களா? இது வரைக்கும் எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் சரி, எப்படினாலும் சரி, சரிங்களா, கண்டிப்பா நாங்க போராடுவோம். சரிங்களா? ஏன்னா ஏன்னா எங்களுக்கு ஏபிஆர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அங்க இருக்கிற மேனேஜருங்க தான் வீடு வீடா வந்து எங்களுக்கு ஆசை வார்த்தை சொல்லி உங்களுக்கு கொடுத்து இவ்வளவு தராங்க. சரி, ஏழை மக்கள் ஆசைப்பட்டு கட்டியாச்சு.